ஏற்படுத்தாமல் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வழக்கு தொடர்பாக நேரடியாக விசாரிக்க வேண்டும் என நீதிபதிக்கு புகார் மனு அளிக்கப்பட்டு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மாவட்ட நீதிபதி செம்மல் அவர்கள் இந்த வழக்கு விசாரணையான நடத்தப்பட்டிருக்கிறார். சம்பந்தப்பட்ட நபர் காவலர் இந்த நீதிமன்றத்தில் கன்மனாக அவர் பணியாற்றி வருகிறார். இந்த சூழ்நிலையில் இந்த சட்டம் என்பது சமமாக இருக்க வேண்டும் எனவும், காவல்துறையினராக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் சமமாக இருக்க வேண்டும், நீங்கள் ஏன் காவல்துறைக்கு சாதகமாக செயல்பட்டீர்கள் என்று கூறி இன்று வழக்கு கடந்த 15 நாட்கள் உங்களுக்கு கெடு விதித்தும் இன்று மாலை 4:30 மணிக்குள் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் அல்லது உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து சங்கர் கணேஷ் டிஎஸ்பி அந்த வழக்கு தொடர்பாக விசாரணையில் ஆஜராகிற நிலையில் 4 மணி அளவில் சில காவலர்கள் அந்த நீதிமன்றத்திலிருந்து அவரை அப்புறப்படுத்த முயற்சி செய்தனர். இதனை கண்ட நீதிபதி செம்மல் அவர்கள் கோபமடைந்து, நீங்கள் இந்த காரில் அழைத்து செல்ல வேண்டியிருந்தால் மாவட்ட நீதிபதி என்னுடைய காரில் நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவருடைய காரில் அமர்த்தி இங்கிருக்க அருகில் இருக்கக்கூடிய அரை கிலோமீட்டர்.